அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பதினேழாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் யோகஸ்தானமாகிய ஆறில் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பால் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தீமை உங்களை விட்டு விலகுவதோடு சிரமங்கள் நெருக்கடிகள் விலகி நன்மை நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே முதன்மை கிரகமாகவும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். அவர் நவ கிரகங்களிலேயே உஷ்ண கிரகமாகவும் இருப்பதால் பல வகையான பணிகளை தன்னுடைய ஆளுமையிலும் அதிகாரத்திலும் செலுத்தக்கூடிய ஆற்றலை பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட சூரியன் பொதுவாகவே மனித வாழ்வுல மிக சிறப்பான ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உயர் பொறுப்புகள் மற்றும் பெரிய அளவுல வழிநடத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பார். அப்படிப்பட்ட சூரியனின் அருள் இல்லை என்றால் மனித வாழ்வில் உறுதியாகவே வளர்ச்சி இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த ஒரு செயலும் நடைபெற முடியாத ஒரு சூழலாக தான் இருக்கும். ஏனென்றால் நவ கிரகங்களின் இயக்கத்திற்கும் மூலமாகவும் ஆதியும் அந்தமுமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். அவர் இல்லை என்றால் எந்த கிரகத்தில் உயிரும் இல்லை, கிரகங்களின் இயக்கமும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அவ்வளவு வலிமை பெற்றவராக இருப்பவர்தான் சூரியன். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறார். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வருவதால் நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியையும் வால்பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய பாம்புவின் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவையாகவும் கிரகங்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவையாகவும் இருக்கின்றன. அப்படிப்பட்ட வேளையில் ராகு விரயத்தில் இருப்பதால் எதிர்பாராத பல்வேறு வகையான வீண் விரயங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகலாம். எனவே அவற்றை தவிர்க்கக்கூடிய வகையில் யோகஸ்தானமாகிய ஆறில் கேது இருக்கும் போது அவருடன் இணைந்து மிக பெரிய அளவுல யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறார். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சூரியனை பொறுத்த வரைக்கும் மிக விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை அதிரடியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் பொதுவாகவே மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறு ஆட்சி பலம் பெறுவது இரட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கோள்களின் இயக்கத்தை கேது பாதிப்பை ஏற்படுத்தினாலும் கூட அனைத்து கோள்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் சூரியனிடம் இருக்கிறது. இயற்கையாகவே சூரியன் அனைத்து வகையான கோள்களையும் கட்டுப்படுத்துவதால் உண்மையில் சூரியனால் கேதுவை கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக கட்டுப்படுத்த முடியும். கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை மீனராசிக்காரர்களுக்கு தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது கேதுவால் ஏற்படக்கூடிய நன்மைகளை ரெட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது. எனவே திட்டவட்டமாகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஜோதிடத்தின் பதி கோல்சார விதியின் அடிப்படையில் மட்டுமல்ல, இயற்கையான நடைமுறையான யதார்த்தமான வாழ்விலும் பாம்புவின் தலைப்பகுதியையும் வால்பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய நிழல் கிரகமான கேது ராகு பாம்புவின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் குதிரை சூரியனின் வாகனமாக பார்க்கப்படுகிறது. ஒரு குதிரை அல்ல, ஏழு குதிரை பூட்டிய ரத வாகனம் என்பது சூரியனின் வாகனமாக பார்க்கப்படுகிறது. இந்த இயற்கையான அமைப்பும் பாம்புவின் விஷத்திற்கு முறிப்பு தன்மையை எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய வல்லமை என்பது உறுதியாகவே குதிரையிடம்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். நமக்கு முள் குத்திவிட்டது என்றால் அதே முல்லை பயன்படுத்தி எடுக்க வேண்டும் என்று அல்ல, அதைவிட கடினமான உலோகத்தில் இருக்கக்கூடிய முல்லை பயன்படுத்தி காலில் பாதிப்பு ஏற்படுத்திய அந்த முள்ளின் துகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் இதற்கான அர்த்தமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை பாம்பு மனிதர்களை தீண்டிவிடும் போது அந்த பாம்புவின் விஷத்தன்மைக்கு ஏற்றவாறு சில மணி நேரங்களிலேயே மனிதன் மரணத்தை நோக்கி பயணிக்கிறான். இறக்கும் தருவாயும் பல வேளையில் ஏற்படுகிறது. அப்படி ஏற்படக்கூடிய சூழலில் விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பாம்புவின் விஷத்திற்கான விஷத்தின் முறிக்கக்கூடிய எதிர்ப்பாற்றலை அந்த விஷத்தில் இருந்துதான் தயாரிக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் பாம்பை பிடிக்கிறார்கள், பிடிப்பது மட்டுமல்லாது பல வகையான பாம்புகளை வகைப்படுத்தி அந்த பாம்புவின் வகைக்கு ஏற்றவாறு விஷத்தை ஒரு குடுவையில் சேகரிக்கிறார்கள். அப்படி குடுவையில் சேகரித்த விஷத்தை குதிரைக்கு செலுத்துகிறார்கள். குதிரைக்கு செலுத்தியவுடன் குதிரையின் உடலில் குதிரையின் இரத்தத்தில் எதிர்ப்பாற்றல் அந்த பாம்புவின் விஷத்தை முறிக்கக்கூடிய அளவில் உற்பத்தியாகும். அப்படி உற்பத்தியாகக்கூடிய அந்த எதிர்ப்பாற்றலில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியை தான் பாம்பு கடிக்கு எதிர்ப்பாற்றலை ஏற்படுத்தக்கூடிய விஷ முறிவு மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். குதிரையின் உடலில் செலுத்தியவுடன் பல மடங்கு அதற்கான எதிர்ப்பாற்றல் உற்பத்தியாகும். இப்படி உற்பத்தியான குதிரையின் இரத்தத்தை சிறிது அளவு குதிரையிடமிருந்து எடுத்து அதில் இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றலை தனியாக பிரித்தெடுத்துதான் பாம்புவின் விஷத்தை முறிக்கக்கூடிய மருந்தை தயாரிக்கிறார்கள். எனவேதான் விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இப்படி இயற்கையாகவே ஒரு குதிரையிலிருந்தே பாம்புவின் விஷத்தை முறிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் கிடைக்கிறது என்றால் சூரியன் ஏழு குதிரை போட்டிய ரத வாகனத்தை கொண்டிருக்கிறார். அப்போது ஏழு மடங்கு கேதுவை ராகுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு நன்மை பல மடங்கு இந்த வேளையில். ருணரோக சத்ருஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. விரயஸ்தானத்தின் மீது பதிப்பதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே எளிதில் கைகூடக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது குடும்பத்தில் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றக்கூடிய வகையில் விரய செலவுகள் அனைத்தையும் சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கிறாருங்க. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக இந்த வேளையில் கைகூடும். குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நிலை மட்டுமல்ல தங்களின் உடல்நிலையும் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகும். மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் தவிடுபடியாவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய முதன்மையான அற்புதமான வாய்ப்பும் வலுவாக கிடைப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். துணிச்சலுடன் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அந்த பணிகள் அனைத்தையும் பிரம்மாண்டமாகவும் கம்பீரமான தோரணையில் செய்து முடிக்கக்கூடிய ஆளுமை நிறைந்த ஆற்றலை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செய்வதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணிகளாக இருந்தாலும் அதில் உயர் பதவியும் கூடுதல் பொறுப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசு சம்பந்தப்பட்ட பணிகள் மற்றும் விண்ணப்பங்கள் போன்றவற்றில் எளிதில் இந்த தருணத்தில் வெற்றி கிடைக்கும். புதிதாக குடும்ப அட்டை விண்ணப்பித்தல், புதிதாக வாக்காளர் அட்டை விண்ணப்பித்தல், புதிதாக வீடு கட்டுவதற்காக அங்கீகாரத்திற்காக விண்ணப்பித்தல், தொழில் துவங்க விண்ணப்பித்தல் மற்றும் மானிய சலுகைகளை பெறுவதற்காக விண்ணப்பித்தல், ஆடு மாடுக்காக விண்ணப்பித்தல், நிலம் வாகனம் வாங்குவதற்காக விண்ணப்பித்தல் போன்ற எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி அரசாங்க காரியம் எளிதில் வெற்றிகரமாக அமையும். பட்டா சிட்டா மாறுதல் உட்பட அனைத்து வகையான அரசு சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் வெற்றி பெறுவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய செயல்பாடுகள் முழுமையாக திறன் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மடங்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மேம்படுவதால் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே தானாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைவதால் பெயர் புகழை சம்பாதிக்கக்கூடிய வகையில் அனைத்து வகையான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இருந்தாலும் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் இருக்கின்றன என்று பார்த்தால் தொழில் ரீதியாக எதிர்பாராத சிக்கல் வரலாம். குறிப்பாக முன்கோபம், கோபத்தின் காரணமாக எதிர்பாராத பல சங்கடங்களை உருவாக்கி கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கோபத்தின் காரணமாக அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய சூழலும் உண்டு. ஏனென்றால் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால், அதிகாரம் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதால், அதிகார தோரணையில் செயல்படுவதால் பல சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உருவாகலாம். எனவே சற்று இணக்கமாக நடந்து கொள்வது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை நிச்சயமாக தகர்த்தெறியக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது முடிவெடுக்கும் போது உறுதியாகவே தனிச்சையாக செயல்பட்டு முடிவெடுப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்பதை நிச்சயமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் உறுதிப்படுத்துகிறார். தான் தோன்றித்தனமாக தனிச்சையாக முடிவெடுப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் உருவாகலாம். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இலக்கை நோக்கி விரைவாக பயணிக்கக்கூடிய வேளையில் சிரிக்காமல் பணிகளை மேற்கொள்வதையும் தவிர்க்க வேண்டும். கடுகடு சிடுசிடு என்று பணிகளை செய்வதாலும் சில சங்கடங்கள் வரலாம். அது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிகவும் சிறப்பானதாக அமையும் என்பதை சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகிறார். நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்லக்கூடிய வகையில் பல பணிகளை மேற்கொள்வதையும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். பிடிவாத குணத்துடன் இருப்பதை அறவே தவிர்ப்பது நல்லதாக அமையும். இது போன்ற விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற அனைத்தும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சூரியனின் நாளாக பார்க்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் அல்லது அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களுக்கு வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். எனவே மீனராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடும்.